Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் அவருக்கு குரு எதற்கு? அவரேதான் பிரைச மந்திரம் சொல்லி சந்நியாசம் வாங்கி கொண்டாயிற்றே, அப்புறம் குரு எதற்கு என்றால் ஆபத் சந்நியாசம் என்று பிராணாபத்தில்தான் தானே தீட்சை எடுத்துக்கொள்ளலாமே ஒழிய அப்புறம் ஆபத்து போய் பிழைத்து விட்டால் யதோக்தமாக ஒரு ஆச்சாரியனை ஆச்சரியத்துதான் பிரணவோபதேசமும் மகா வாக்கியோபதேசமும் பெற்றுக்கொண்டு சந்நியாசிரமம் ஸ்வீகரித்து கொள்ள வேண்டும். ஆச்சாரியால் ஈஸ்வராம்சமாச்சே, அவருமா குருவிடம் உபதேசம் பெற்றுக்கணும் என்றால் மனுஷராக அவதரித்தால் எல்லாருக்கும் எப்படி விதிக்கப்பட்டிருக்கிறதோ அப்படியே தாமும் நடந்து காட்டவென்றும் தான் இப்படி செய்தார். இப்போது ஈஸ்வராம்சமானவருக்கு அவசியந்தானா என்று கேட்பவர்களே, அவர் குருவிடம் போகாமல் இருந்தால் குரு உபதேசம் என்றெல்லாம் அவரே பின்பற்றி காட்டவில்லை. அதனால் நமக்கும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். புஸ்தகத்தை பார்த்து அல்லது அது கூட இல்லாமல் நமக்கு தோன்றினபடி பண்ணிவிட்டு போகலாம் என்று ஆரம்பித்து விடுவோம். நமக்கு வேண்டியிருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஊரை கெடுத்ததாக ஆகக்கூடாது. அதற்காக விதி பிரகாரம் உபதேசம் பெறத்தான் வேண்டும் என்றே ஆச்சாரியால் ஒரு ஆச்சாரியாரை தேடிக்கொண்டு ஊரை விட்டு புறப்பட்டார். கீதையில் பகவான் சொல்கிறார், ந மே பாத்தாசி கர்த்தவ்யம் த்ரிசு லோகேசு கிஞ்சன. இந்த மூன்று லோகத்திலும் எனக்கு ஆக வேண்டிய காரியம் எதுவும் இல்லை என்கிறார். ஆனாலும் பார் எப்படி சகல காரியமும் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று. இதோ உனக்கு சாரத்தியம் பண்ணுகிறேன். அன்றைக்கு உங்களுக்காக தூது போனேன். இன்னும் எத்தனை சண்டை சல்லாபம் பண்ணியிருக்கிறேன். இதனாலெல்லாம் எனக்கு ஏதாவது பர்சனல் கெயின், சொந்த லாபம் உண்டா? இதுகளை பண்ணாவிட்டால் யாருக்காவது நான் பதில்தான் சொல்லணுமா? இருந்தாலும் ஏன் பண்ணுகிறேன் என்றால் நான் பண்ணாமல் போனால் என்னவாகும் தெரியுமா? சங்கரஸ்ய ச கர்த்தா சியாம் உபகன்யாம் இமா பிரஜா. கிருஷ்ணரே ஒன்றும் செய்யாமல் இருக்கிறார், நாமும் ஒன்றும் செய்ய வேண்டாம். கடமை ஸ்வதர்மம் என்று ஒன்றும் எவரும் பண்ண வேண்டியதில்லை என்று எல்லாரும் நினைப்பார்கள். இன்னார் இன்னது செய்துதானாக வேண்டுமென்று ஜன சமூகத்தில் வகையாக பிரித்து பிரித்து சாஸ்திரத்தில் கொடுத்துள்ளபடி யாரும் பண்ணாமல் போய் பிரிவுகளெல்லாம் கலந்தாங்கட்டியாக சேர்ந்து ஒரே குழப்பமாகிவிடும். இந்த பாபத்துக்கு நானே காரணமாக கர்த்தாவாக ஆகிவிடுவேன்.
இப்படி ஒழுங்கு கெட்டு போன பின் ஒரு சமூகம் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? அதனால் அது அழிந்தே போன மாதிரிதான். அதாவது அவதாரம் என்று ஜனங்களை தர்மத்தில் உத்தாரணம் பண்ணுவதற்கு வந்ததாக சொல்லிக்கொண்டு வாஸ்தவத்தில் அவர்களை தர்மப்படி பண்ணாமல் இருக்க தூண்டி முடிவில் அழித்தே விட்டவனாகி விடுவேன். அதனால்தான் எனக்காக ஒரு காரியமும் வேண்டாம் என்றாலும் லோகம் நம்மால் கெட்டு போகப்படாது என்றே அநேக காரியங்களை இழுத்து போட்டுக்கொண்டு பண்ணுகிறேன் என்று முடித்திருக்கிறார். அந்த முறையில்தான் ஆச்சாரியால் குருவை தேடி புறப்பட்டது. ஈஸ்வர சங்கல்பப்படி மலையாள தேசத்திலிருந்து பகுதூரம் போய் நர்மதா நதி தீரத்தில் இருந்த கோவிந்த பகவத்பாதரே தம்முடைய குரு என்று சரணத்தில் விழுந்தார். ஆச்சாரியால் சரித்திரத்தை கூறுவதாக அநேக புஸ்தகங்கள் இருப்பதில் அவர் எந்த இடத்தில் குருவை கண்டு உபதேசம் பெற்றது என்பதில் வித்தியாசமான அபிப்பிராயங்கள் காணப்படுகின்றன. நர்மதா தீரத்தில் என்றும், பதரிகாச்சிரமத்தில் என்றும், காசியில் என்றும், சிதம்பரத்தில் என்றும் வெவ்வேறு புஸ்தகங்களில் இருக்கிறது. அந்த புஸ்தகங்களின் பெயர்களை சொல்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இதனுடைய தொடர்ச்சியை நாளை காணலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.